வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்பு காணொளியை எங்களது sunrise fotos யூடியூப் ஆலய விசேஷங்கள் சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோவில். இவ்வாலயம் தேக்கம்பட்டி, கோவை மாவட்டம் Mettupalayam த்திலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. பண்டைய காலத்தில் நெல்லூர் பட்டணம் என்னும் இடத்தில் ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி என சகோதரிகள் ஏழு பேர் ஆட்சி புரிந்தனர். மந்திர தந்திர சூன்ய வித்தையால் பல மன்னர்களை அடிமைப்படுத்தினர். கிருஷ்ண பகவான் பஞ்ச பாண்டவர்களை ஆரவல்லி சாம்ராஜ்யத்தின் மீது போர் புரியும்படி கூறினர். பீமன் போர் புரிய சென்றார். ஆரவல்லி சகோதரிகள் சூட்சுமமாக பீமனை சிறைபிடித்தனர். கிருஷ்ணர் தன் மாயத்தால் பீமனை விடுவித்தார். பாண்டவர்களின் தங்கை மகனான அல்லிமுத்து வனபத்ரகாளியம்மனை வணங்கி சென்று போரில் வெற்றி பெற்றார். பகாசுரனின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்ற பீமன் கடும் போர் புரிந்து கிருஷ்ண பகவானின் அருளால் பகாசுரனை வதம் புரிந்தார். பகாசுரனின் ஆன்மா கிருஷ்ணரிடம் தன் பாவம் நீக்கி விமோசனம் வேண்டுகிறது. கிருஷ்ண பகவான் வனபத்ரகாளியிடம் தன்னை சரணடைய கூறுகிறார். அவ்வாறே பகாசுரன் சரணடைகிறார். அம்மன் பகாசுரனை நோக்கி, கலியுகத்தில் பக்தர்கள் தங்களுக்கு ஏற்படும் துன்பங்களை அவர்கள் தரும் உயிர் பலியை காவாக எடுத்துக்கொண்டு எல்லை பாதுகாப்பாக இருந்து வரும் பக்தர்களுக்கு எனது எதிரே அமர்ந்து அருள்பாலிக்குமாறு கூறுகிறார். அருகில் பீமன் சிலை இருக்கின்றது. பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். அல்லிமுத்துவின் உயிரை மீட்க அம்பாள் அமிர்த கலசத்துடன் அவதரித்து அல்லிமுத்துவை உயிர் பிழைக்கச் செய்தார். இறந்தவர்களையும் பிழைக்க வைக்கும் மிக சக்தி வாய்ந்த அம்மன். வனபத்ர காளியம்மன் என்றாலே கிடா வெட்டுதல் தான் நினைவிற்கு வரும். அம்மனுக்கு உகந்த ஆடு பலியிடுதல் ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நடக்கும். ஒரு வாரத்திற்குள் சுமார் முன்னூறிலிருந்து நானூறு கிடா வரை வெட்டப்படுகிறது. அம்மனின் உத்தரவுப்படி ஆடுகளை பகாசுரன் திருவுருவச்சிலை முன்பு பலியிடுகின்றனர். பீமர் பகாசுரனின் சன்னதி அருகில் முனீஸ்வரர் சன்னதி காணப்படுகின்றது. தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெறும்.
மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரலின் எழில் கொஞ்சும் மலையடிவாரத்தில் இயற்கை அழகே உருவான இடத்தில் வீற்றிருக்கிறார் அன்னை வனபத்ரகாளியம்மன். திருக்கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. மூலவர் வனபத்ரகாளியம்மன், தலவிருட்சம் துரத்தி மரம், தீர்த்தம் பவானி தீர்த்தம். இவ்வாலயத்தின் அருகே பவானி ஆறு செல்கின்றது. ஆற்றங்கரையின் மீது பெரிய ஆலமரம் காணப்படுகின்றது. அதன் கீழ் விநாயகர் திருவுருவச் சிலை காணப்படுகின்றது. ஜூலை பதினைந்தாம் நாள் திருவிழா. இவ்வாலயத்தில் தீமிதி திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெறும். அன்னையிடம் முறைப்படி அனுமதி பெற்று ஆடி முதல் செவ்வாய் பூச்சாட்டி, இரண்டாம் செவ்வாய் திருப்பூக்குண்டம் அமைத்து மூன்றாம் செவ்வாய் மறுபூஜை செய்து விழா கொண்டாடப்படும். ஆலயத்தில் மிகப்பெரிய கொடிமரம் காணப்படுகின்றது. அதன் முன்பு பக்தர்கள் தேங்காய் உடைக்கின்றனர். அருகே அணையா விளக்கு இருக்கின்றது. வனபத்ரகாளியம்மன் புற்றில் சுயம்புவாக தோன்றியவர். அமாவாசையில் இங்கு மக்கள் கூட்டம் அலைமோதும். இவ்வாலயத்தில் தீப வழிபாடு மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. செவ்வாய் தோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், குழந்தையின்மை, திருமணத்தடை, பில்லி சூனிய பாதிப்பு, ஏவல் செய்வினைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து அன்னையிடம் தங்கள் குறைகள் நீங்க பெற்று செல்கின்றனர். செய்வினை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவர்த்தி பெற ஏற்ற ஸ்தலம். இயற்கை அழகே உருவான இடத்தில் வீற்றிருக்கிறார் அன்னை வனபத்ரகாளியம்மன். இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos யூடியூப் சேனல் Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிரக் கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு வனபத்ர காளியம்மனின் திருவருள் நல்லாசி பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.